தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவா, எங்களுக்கு நாங்களே அநீதம் இழைத்து கொண்டோம். எங்கள் பாவங்களை நீ மன்னித்து எங்களுக்கு கருணை காட்டாவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம். எங்கள் பாவங்களை மன்னித்து யா அல்லாஹ் எங்களுக்கு கருணை காட்டுவாயாக. கருணையாளர்களே மிக சிறந்த கருணையாளனே, உதவியாளர்களே மிக சிறந்தவனே, மன்னிப்பவர்களே மிக சிறந்தவனே, ரிசுக்களிப்பவர்களே மிக சிறந்தவனே, எங்களுடைய துவாக்களை கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக. உன்னுடைய ஹலாலான ரிசுக்கை எங்களுக்கு அளித்து ஹராமிருந்து எங்களை விலக்கி வைப்பாயாக. எங்கள் ரட்சகா, இந்த மஜ்லிஸை நீ கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக. இந்த மஜ்லிஸிலே நல்லோர்கள், பெரியோர்கள், இளம் சிறுவர்கள் எல்லோரும் குழுமி இந்த துவாவிலே கலந்து கொண்டு ஆமீன் கூறுகிறார்கள். யா அல்லாஹ், அவருடைய துவாவை நீ கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக. நீ சிறந்த மன்னிப்பாளன் யா அல்லாஹ், மன்னிப்பையே விரும்புகிறவன், எங்கள் பாவங்களை மன்னித்து கொள்வாயாக. எங்களுடைய பெற்றோருடைய பாவங்கள், எங்களுடைய மூதாதையர் பாவம், இதோ இந்த மக்பராவில் நல்லடக்கமாக இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்த பந்தங்களுடைய பாவங்கள், ஊரார் உற்றார் சுற்றார் உம்மத்தார் அத்தனை பேருடைய பிழைகளையும் பொறுத்து கொள்வாயாக. எல்லோருக்கும் யா அல்லாஹ் நரக விடுதலை அளித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உயர்ந்த சுவனபதியை தந்தர் புரிவாயாக. எங்கள் இரட்சகா, யார் யார் எந்த நேர்ச்சைகளோடு நேமிதங்களோடு இந்த மஜ்லிஸிலே கலந்து கொண்டுள்ளார்களோ, இந்த மஜ்லிஸிலே பிள்ளைகளுக்காக வேண்டி அவர்கள் தபர்ருக் வழங்குகிறார்களோ, அவர்களுடைய நேர்ச்சைகளை நிய்யத்துகளை நீ கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக. எல்லோருடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றுவாயாக. எங்கள் குடும்பங்களிலே பிள்ளை செல்வங்களை தந்தல் புரிவாயாக. நல்ல வரன்களை ஏற்படுத்துவாயாக. கடனிலிருந்து யா அல்லாஹ் கடன் சுமையிலிருந்து இலகுவாக்குவாயாக. குடும்பங்களிலே, வியாபார ஸ்தலங்களிலே, தொழில்துறையிலே கொடுக்கல் வாங்கல் நிறைந்த பரக்கத்தையும் ரஹமத்தையும் தந்தல் புரிவாயாக. நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் தந்தருள்வாயாக. சாலை விபத்திலிருந்து பாதுகாப்பாயாக. விஷ ஜந்துக்களுடைய கடிகளிலிருந்தும் பாதுகாப்பாயாக. வழுக்கி விழுவதிலிருந்தும் இடிபாடுகளை சிக்கிக் கொள்வதிலிருந்தும் யா அல்லாஹ் பாதுகாப்பாயாக. நெருப்பிலே பொசுங்குவதிலிருந்தும் நீரிலே மூழ்குவதிலிருந்தும் பாதுகாப்பாயாக. நல்ல ஹயாத்தையும் நல்ல மமாத்தையும் தந்தர் புரிவாயாக. இந்த உலகத்திலே நல்லவர்களாக எங்களை நீ வாழச் செய்வாயாக. இவ்வுலகிலிருந்து விடை பெறுகிற போது உத்தம சத்திய மூமின்களாக உண்மை விசுவாசிகளாக எங்களை ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இரட்சகா, எங்களுடைய ஹலாலான தேவைகள் என்ன என்பதை அறிந்திருக்கிற யா அல்லாஹ், அந்த ஹலாலான தேவையை பூர்த்தி செய்வாயாக. எங்களை யார் நோயாளிகளோ அவர்களுக்கு முழு சுகத்தை தந்தர் புரிவாயாக.
எங்களில் யாருக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்வாயாக. அனைவருடைய பாவங்களையும் பொறுத்து கொள்வாயாக. எங்கள் பாவங்களால் யா அல்லாஹ் எங்களை தண்டித்து விடாதே, சோதித்து விடாதே யா அல்லாஹ். உன்னுடைய சோதனைகள் இறங்குவதற்கு முன்னாலேயே எங்களை மன்னித்து கொள்வாயாக. உன்னுடைய ரஹ்மத்து எனும் அந்த அளம்பெரும் அருளிலே எங்களை நீ அரவணைத்துக் கொள்வாயாக. யார் யாரெல்லாம் இந்த துவாவிலே கலந்து கொண்டு எங்கெங்கெல்லாம் இந்த துவாக்களுக்கு ஆமீன் கூறுகிறார்களோ எங்கள் இரட்சகா, உன்னுடைய தனிப்பெரும் கிருபையின் காரணமாக அவர்களுடைய ஹலாலான தேவைகளை நீ நிரப்பமாக ஆக்கி அருள் புரிவாயாக. உள்ளூரிலேயும் வெளியூரிலேயும் வெளிநாடுகளிலேயும் வாழுகின்ற எங்கள் மக்களுக்கு, எங்கள் சொந்த பந்தங்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு, எங்களுடைய குடும்பத்தினருக்கு யா அல்லாஹ் நீடித்த ஆயுளையும் நல்ல சுகத்தையும் தந்தல் புரிவாயாக. உன் புறத்திலிருந்து யா அல்லாஹ் அவர்களுக்கு முழுமை அவர்களுக்கும் எங்களுக்கும் முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக. இந்த ஊரிலே இருக்கிற போதும் வெளியூர்களிலே நாங்கள் பிரயாணம் செய்கிற போதும் உன்னுடைய முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக. எங்கள் இரட்சகா, எந்தெந்த சோதனைகள் பலா முசீபத்துகள்லாம் இருக்கிறதோ அத்தனை பலா முசீபத்துகளும் எங்களை பாதுகாப்பாயாக. கலிமாவுடைய ஈமானுடைய வாழ்க்கையை வாழச் செய்வாயாக. ஐவேளை தொழுகையாளிகளாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. நல்ல வணக்கசாலிகளாக உனக்கும் உன்னுடைய திருத்தூதருக்கும் கட்டுப்பட்ட நல்ல அடியார்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. உலகிலேயும் மறு உலகிலேயும் எங்களுக்கு நன்மையை தந்த நரக அதாவிலிருந்து காப்பாற்றுவாயாக. யாரெல்லாம் இவ்வாண்டு ஹஜ்ஜு செய்தார்களோ அத்தனை பேருடைய ஹஜ்ஜு உம்ரா ஜியாராவை கபூல் செய்வாயாக. யாருக்கெல்லாம் ஹஜ்ஜு உம்ரா ஜியாரா செய்கிற நிய்யத்து இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் அந்த பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. இந்த மஜ்லிஸை உன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மஜ்லிஸாக ஆக்கி அருள் புரிவாயாக. எங்கள் பிள்ளைகளுக்கு பயனுள்ள ஞானத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல இபாதத்துகளையும் நல்ல அமல்கள் செய்கிற பாக்கியத்தையும் தந்தல் புரிவாயாக. விரோதிகளிலிருந்தும் யா அல்லாஹ் நயவஞ்சகரிலிருந்தும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக. உலக முஸ்லிம்களுக்கு நல்லுதவி செய்வாயாக. யா அல்லாஹ் பலஸ்தீன் மக்களுக்கும் ஈரான் மக்களுக்கும் நீ ஒரு நல்லுதவி செய்வாயாக. எங்கெல்லாம் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய தனிப்பெரும் கிருபையின் காரணமாக சிறந்த உதவியாளன் யா அல்லாஹ் நீ நல்லுதவி செய்வாயாக. என்னுடைய துஆக்களை கபூல் செய்து புரிந்து கொள்வாயாக. ஸல்லி அலா நபி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.